படகு ஒன்றுக்கு பெயிண்ட் அடிப்பதற்கான பொறுப்பு வருவிலும் ஒப்படைக்கப்பட்டது அவர் பிரஷ் பெயிண்ட் எல்லாவற்றையும் கொண்டு வந்து படகு உரிமையாளர் வேண்டிக் கொண்டதை போல பிரகாசமான சிவப்பு நிறத்தில் பெயிண்ட் அடித்துக் கொடுத்தார் பெயிண்ட் அடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த படகில் ஒரு சிறிய ஓட்டை இருப்பதை கவனித்த அவர் உடனடியே அந்த ஓட்டையை சரி செய்து அடைத்து விட்டார் வேலை முடிந்ததும் அவர் தனக்குரிய கோழியை வாங்கி கொண்டு சென்று விட்டார் அடுத்த நாள் படகின் உரிமையாளர் அந்த பெயிண்டரின் வீடு தேடி வந்து ஒரு பெரும் மதிப்பு மிக்க காசோலையை கொடுத்தார் அது அவர் ஏற்கனவே கூலியாக வழங்கிய தொகையை பார்க்கிலும் அதிகமாக இருந்தது பெயிண்டருக்கும் அதிர்ச்சி நீங்கள் தான் ஏற்கனவே பேசிய கோழியை தந்து விட்டீர்களே எதற்காக மீண்டும் இவ்வளவு பணம் தருகிற வீரர்கள் என்று கேட்டார் பெயிண்டர் இல்லை இது பெயிண்ட் அடித்ததற்கான கூலி அல்ல படகில் இருந்த ஓட்டை நடத்ததற்கான என்னுடைய பரிசு என்றார் அந்த படகின் உரிமையாளர் இல்லை சார் அது ஒரு சிறிய வேலை அதற்காக இவ்வளவு பெரிய தொகையை பணத்தை தருவதெல்லாம் நியாயமாகாது தயவு செய்து காசோலையை கொண்டு செல்லுங்கள் என்றார் பெயிண்டர் நண்பரே உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது நடந்த விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்கள் நான் உங்களை படகுக்கு பெயிண்டடிக்க சொல்லும் போது அதில் இருந்த ஓட்டையை பற்றி நான் சொல்ல மறந்துவிட்டேன் அடித்துவிட்டு நீங்களும் போய்விட்டீர்கள் அது காய்ந்த பிறகு எனது பிள்ளைகள் படகை எடுத்துக் கொண்டு மீன்பிடிக்க கிளம்பி விட்டார்கள் படகில் இருந்த ஓட்டை விஷயம் அவர்களுக்கு தெரியாது நான் அந்த நேரத்தில் அங்கு இருக்கவும் இல்லை நான் வந்து பார்த்தபோது படகை காணவில்லை படகில் ஓட்ட இருந்த விஷயம் அப்போதுதான் என் நினைவுக்கு வந்தது நான் பதறிப்போய்விட்டேன் கரையை நோக்கி ஓடினேன் ஆனால் என்னுடைய பிள்ளைகள் பிடித்து விட்டு மகிழ்ச்சியாக திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள் அந்த கணம் எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் அளவே இல்லை உடனே படகில் ஏறி ஓட்டையை பார்த்தேன் அது நேர்த்தியான அடைக்கப்பட்டிருந்தது இப்போது சொல்லுங்கள் நீங்கள் செய்தது சிறியதொரு வேலையா நீங்கள் என்னுடைய பிள்ளைகளின் விலை மதிக்க முடியாத உயிர்களை எல்லாம் காப்பாற்றி இருக்கிறீர்கள் உங்களது இந்த சிறிய நற்செயலுக்காக நான் எவ்வளவுதான் பணம் தந்தாலும் ஈடாகாது என்றார் நண்பர்களே யாருக்கு எங்கே எப்போது என்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பார்க்காத உதவுவோம் பிறரின் கண்ணீரை துடைப்போம் நம் கண்முன்னே தெரியும் ஓட்டைகளை கவனமாக அடைப்போம் அப்போதுதான் நமது ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை இறைவன் நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பார் நல்லதே நினைப்போம் எப்போதும் நல்லதே நடக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க